வணக்கம். TET paper one படிக்கிறவங்களுக்கான பதிவு இது. sychology கேள்விகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்கப்பட்ட முப்பது கேள்விகள் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு நடந்துச்சு கொஷின்ஸு. அந்த கொஷினுக்கும் அதுக்கான ஆன்சரும் பார்க்கலாம். முப்பது கேள்விகள் படிக்கணும்னு நினச்சா இந்த பதிவை தொடருங்க. answer பண்ணலாமா? கடவுள் எனப்படுவது எவ்வகை பொதுமை கருத்து? கடவுள் கண்ணுக்கு தெரிவாரா? தெரிய மாட்டார். அதனால் புலப்படாத கருத்து. உடல் மற்றும் ulaviyal சார்ந்த விளக்கங்கள் மற்றும் புரிதல்கள் உருவாகும் பருவம் எது? உடல்னு கேட்டிருக்காங்க. உடல் மற்றும் உளவியல்னு கேட்டதுனால answer பள்ளி பருவம். வெறும் உளவியல்னு கேட்டிருந்தா கூட நம்ம மாற்றி யோசிக்கலாம். உடல்னு கேட்டதுனால பள்ளி பருவம். எந்த அணுகுமுறையானது கற்றல் செயல்பாட்டில் ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் இடையே உள்ள தொடர்பு முக்கியமானது என்று வலியுறுத்துகிறது? answer அறிவியல் அறிவு உருவாக்க அணுகுமுறை. அடுத்து, மன அமைப்பை ஸ்கீமா என்று கூறியவர் யார்? பியாஜே பற்றின எல்லாத்தையும் படித்து வச்சுக்கோங்க. பியாஜே கண்டிப்பாக வருவார். மன அமைப்பை ஸ்கீமா என்று கூறியவர் பியாஜே. answer பியாஜே. அடுத்து, வயது வந்தவர்கள் கிரிக்கெட் விளையாட்டை தொலைக்காட்சியில் பார்த்து இன்பம் பெறுவது இவ்வாறு அழைக்கப்படுகிறது. என்னென்னா செயல்களின் தொகுப்புன்னு அழைக்கிறோம். answer ஏ, செயல்களின் தொகுப்பு. அடுத்து ஆறாவது கேள்வி, இணைப்பு கோட்பாட்டை டேஷ் எனவும் அழைக்கலாம். இணைப்பு கோட்பாட்டோட இன்னொரு பேர் என்னென்னா முயன்று தவறி கற்றல். இணைப்பு கோட்பாட்டோட இன்னொரு பேர் முயன்று தவறி கற்றல். அடுத்து, கையாளும் திறன் பொதுமை கருத்துருவாக்கத்திற்கு தேவையானவை எவை? கேள்வியை நீங்களும் படித்து பாருங்கள், தெளிவாக படிக்க கற்றுக்கோங்க. ஒருங்கமைத்தல், மீள் வடிவமைத்தல், மீட்டு கொணருதல். பியாஜே பற்றி திரும்பவும் ஒரு கேள்வி பாருங்கள். பியாஜேவின் கருத்துப்படி செயல்பாட்டுக்கு முந்தைய பருவ குழந்தைகளின் நிலை தன்மயமாதல். answer ஏ, தன்மயமாதல். அடுத்த கேள்வி, இணக்கமான நுண்ணறிவின் சிறப்பு காரணி என்ன? இணக்கமான நுண்ணறிவின் சிறப்பு காரணி தொடர்ச்சியான பகுத்தறிவு. answer சி, தொடர்ச்சியான பகுத்தறிவு. நீளம் அல்லது எடை போன்ற அளவு பரிமாணத்துடன் பொருட்களை வரிசைப்படுத்தும் திறன் வரிசைப்படுத்தும் திறன்னு சொல்கிறோம். அதிலே கொடுத்துட்டாங்க, அதான் answer, வரிசைப்படுத்தும் திறன். குழு காரணி கோட்பாட்டை முன்மொழிந்தவர் யார்? குழு காரணி கோட்பாட்டை முன்மொழிந்தவர் தர்ஸ்டன். பன்னிரெண்டு, குழந்தைகள் நட்பு கொள்ளும்போது, சாதாரணமாக குழந்தைகள் நட்பு கொள்ளும்போது இந்த நபர்களை முன்மாதிரியாக வைத்து கொள்வது இல்லை. எந்த நபர்களா? புதியவர்களை. பதிமூன்றாவது கேள்வி, பிந்தைய குழந்தை பருவம் ஒப்பீட்டளவில் மனவெழுச்சி சீரான காலகட்டமாகும். இதற்கு காரணம்?
விளையாட்டுக்கள் உடனடி வடிகால்களாக அமைகிறது. பதினான்காவது கேள்வி, நுண்ணறிவு செயல்பாட்டின் வெளிப்பாடு வளர்ச்சி மற்றும் முன்னேற்றம் இதை பொறுத்தது. சிறப்பான மற்றும் சரியான சுற்றுச்சூழலை பொறுத்தது. நுண்ணறிவு செயல்பாடு சிறப்பான சுற்றுச்சூழல் இருக்கணும், அதோட வளர்ச்சி முன்னேற்றத்துக்கு அது ரொம்ப தேவையான ஒன்று. அடுத்து பதினைந்தாவது கேள்வி பார்க்கலாம். வாழ்வில் தோல்வியுறும் குழந்தைகள் அச்சுறுத்தும் பெரியவர்களிடம் இருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக சில உத்திகளை கையாளும். கீழே கொடுக்கப்பட்டுள்ளவைகளில் எவை தோல்வியின் அடையாளம் இல்லை? கொஷின் லைட்டாக புரிஞ்சிருக்கும், பாக்கி ஆப்ஷனையும் படிச்சிங்கன்னா answer ஈஸியாக புரிஞ்சிடும். அதீத உடல் வளர்ச்சி வெளிப்படும். பதினாறாவது கேள்வி, கீழ்கண்ட எந்த அறிதிறன் வளர்ச்சி நிலை தர்க்கமற்ற சிந்தனையுடன் தொடர்புடையது? answer ஏ, செயலுக்கு முற்பட்ட நிலை. பதினேழாவது கேள்வி, பிறப்பு முதல் ஓராண்டு வரை அடிப்படை தேவைகளுக்காக பெற்றோரை சார்ந்து இருத்தலுடன் தொடர்புடைய நிலை எது? இது செகண்ட் லெசனு லேர்னிங் சைல்டில் ஃபஸ்ட்டு செகண்ட் லெசன்லேயே ஃபஸ்ட்டு ரெண்டு லெசன்லேயே அஞ்சாறு கேள்வி வரைக்கும் வந்துடும். தான் தொடங்காற்றல் விசஸ் குற்ற உணர்வு. answer ஏ. ராதா பறவைகளுக்கு உணவளித்தலைக் கண்டு பிற குழந்தைகளும் பறவைகளுக்கு உணவளித்து மகிழ்ந்தனர். இதில் ராதாவினால் பிற குழந்தைகளிடம் ஏற்பட்ட மாற்றத்தின் மதிப்பை கீழ்கண்டவற்றிலிருந்து தேர்ந்தெடுக்கவும். answer ஏ, தன்மதிப்பு. சமூக மதிப்பு தன்மதிப்பு தான் டவுட்டாக இருக்கும். அரசியல் மதிப்பு ஆன்மீக மதிப்பு கண்டிப்பாக டவுட் இல்லை. ஆனால் answer தன்மதிப்பு தான் வரும். அடுத்து, பள்ளியில் சேருவதற்கு முன்பே எனது அக்காவின் மகன் ஒரு மருத்துவரை போல நடந்து காட்டுகிறான். மற்றவர்களை நோயாளிகளாக பாவித்து மருந்து சீட்டு எழுதி கொடுத்து மருத்துவரை போல் ஆலோசனை கூறுகிறான். இவையெல்லாம் எதன் வெளிப்பாடாக இருக்கும்? answer குறியீட்டு சிந்தனை. இது ஃபர்ஸ்ட் லெசனில் உள்ளது. இந்த கொஷினும் ஃபர்ஸ்ட் லெசன் தான். புலன் உணர்ச்சி நியூரான்களையும் இயக்க நியூரான்களையும் இணைக்கும் நியூரான் டேஷ் எனப்படும். இணைப்பு நியூரான் எனப்படும். அடுத்து, கீழ்கண்டவற்றில் பிறந்த குழந்தையின் நரம்பு செல்லில் காணப்படாதது எது? இதுவும் ஃபர்ஸ்ட் லெசன் தான். Answer myelin sheath. Myelin sheath காணப்படாது. குழந்தைங்க வளர வளர தான் அது வளர ஆரம்பிக்கும். அது எதால் செய்யப்பட்டதுன்னு கூட ஒரு கொஷினில் கேட்டிருந்தாங்க. அதனால் ஃபஸ்ட்டு ரெண்டு லெசனை கண்டிப்பாக ஒரு லைன் விடாமல் படிச்சுக்கோங்க. அடுத்து இருபத்தி ரெண்டாவது கேள்வி தெளிவாக படித்து பாருங்கள், சரியான விடையை கண்டுபிடிக்கவும். கூற்று ஏ, நான் உணர்கிறேன் என்பது குழந்தைகளிடையே பொதுவாக காணப்படுகிறது. நான் அப்படிங்கிறது நான் உணர்கிறேன் என்பதை நாம் உணர்கிறோம் என்று மேம்படுத்துவதற்கு பள்ளி மற்றும் ஒப்பார் குழுவின் பங்கு இல்லைன்னு கொடுத்துருக்காங்க. answer கூற்று சரி, காரணம் தவறு. ஏன்னா நாம்ங்கிற உணர்வு பெறத்துக்கு ஒப்பார் குழு மிகவும் உதவியாக இருக்கும். இருபத்தி மூன்றாவது கேள்வி, சமூக கூறு முன்பருவ குழந்தையின் மனவெழுச்சி செய்திகளுக்கு எளிதாக அப்பால் செயல்பட சமூக மேற்கோள்கள் உதவுகிறது. இந்த அனுபவங்கள் குழந்தைகளுக்கு அதே நிலையில் மன எழுச்சிகளை மேற்கொள்வதற்கு டேஷ் உதவுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. ஏதாவது ரெண்டு கேட்டிருக்காங்க. என்னென்ன வளர்ச்சி? answer சி, சி மற்றும் டி தான் வள உதவுது. எது எது அப்படின்னா உடலியல் வளர்ச்சி, சமூக வளர்ச்சி ரெண்டுமே உதவுது.
answer C. கீழே இருக்கு பாருங்க, இதான் answer. ரெண்டுமே உதவுது, சி மற்றும் டி. உடலியல் வளர்ச்சியும் உதவுது, சமூக வளர்ச்சியும் உதவுகிறது. அடுத்து இருபத்தி நான்காவது கேள்வி பார்க்கலாம். கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் ஆக்கவியல் அணுகுமுறையிலான வகுப்பறையில் ஆசிரியர் பண்பு நலனுக்கு பொருந்தாதது, ஆசிரியரோட பண்புக்கு பொருந்தாதது எது? எந்த வகுப்பறை ஆக்கவியல் அணுகுமுறையிலான வகுப்பறையில் நீங்கள் டீச்சராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பொருந்தாதது எதுன்னு கேட்குறாங்க. வழிகாட்டணும், மேற்பார்வையாளராக இருக்கணும், ஏதுவாளராக இருக்கணும், கற்பிக்கிறவங்களாக இருக்கவே கூடாது. எங்கே? ஆக்கவியல் அணுகுமுறையிலான வகுப்பறையில். கேள்விகள் ரிப்பீட்டாக வாய்ப்பு இருக்குது, அதனால் ஒரு கேள்வியை கூட விடாமல் படிச்சுக்கோங்க. அடுத்து இருபத்தி ஐந்து, கற்றலை பாதிக்கும் ஆசிரியர் சார்ந்த காரணி எதுன்னு கேட்டிருக்காங்க. இருபத்தி ஐந்து, கற்றலை பாதிக்கும் ஆசிரியர் சார்ந்த காரணி பாடப்பொருளின் நிபுணத்துவம். பாடப்பொருளில் நிபுணத்துவமாக இருக்கணும் ஆசிரியர் சார்ந்த காரணி. அடுத்து இருபத்தி ஆறாவது கேள்வி, மாணவர்கள் பள்ளிக்கு வெளியில் கற்றுக்கொள்வதை அதிகம் விரும்புகிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா ஆர்வத்திற்கேற்ப கற்றுக்கொள்ளலாம், கட்டுப்பாடுகள் இன்றி கற்றுக்கொள்ளலாம், குறைவான பாடப்பொருள். இது மூணுமே கரெக்டு. தேர்வு பயம்ங்கிறது கரெக்டு கிடையாது. அதனால ஏபிசி தான் answer. கீழ்கண்டவற்றுள் ஆக்கத்திறனுடன் தொடர்புடையது எது? answer உணர்வுபூர்வமான சிந்தனையா, விரி சிந்தனையா? விரி சிந்தனை தான் வந்து ஆக்கத்திறனுடன் தொடர்புடையது. ஆக்கத்திறனுடன் தொடர்புடையது விரி சிந்தனை. அடுத்து இருபத்தி எட்டாவது கேள்வி, அபிமன்யு சக்கர வியூகத்தில் நுழையும் கலையை தன் தந்தை அர்ஜுனனிடமிருந்து தன் தாய் சுபத்ரையின் கருவறையில் இருக்கும்போதே கற்றுக்கொண்டு மகாபாரத போரில் அதை பயன்படுத்தினார். இச்செயல் குறிப்பிடுவது? ஆப்ஷன் படித்து பாருங்க. கற்றல் வாழ்நாள் முழுவதும் நடைபெறும் ஒரு தொடர் செயல் அப்படிங்கிறது தான் இதுக்கு சரியான பொருத்தம். நீங்கள் முன்ன பின்ன இந்த கொஷினை படிக்கணுன்னே அவசியம் இல்லை. கேள்வி பதிலை சரியாக படித்து புரிஞ்சாலே போதும், answer பண்ணிடுவீங்க. அடுத்து இருபத்தி ஒம்பது, திட்டமிட்ட கற்றலின் ஐந்து படிநிலைகளை சரியாக வரிசைப்படுத்துக. answer answer A, read பண்ணுவோம், ரைட் பண்ணுவோம், செக் பண்ணுவோம், ப்ரொசீட் பண்ணி அதை ரெக்கார்ட் பண்ணிவிடுவோம். ஏ தான் answer. முப்பதாவது கேள்வி, உயர் அறிவு திறன்களை வளர்க்க பயன்படுத்தும் சிறப்பான கற்பித்தல் முறை எது? answer ஏ, மூளைத்தாக்கு தான் இதற்கு சரியான answer. காலேஜை question paper உங்கள் இயர் புக்கு ஒரு தடவை படிச்சுட்டு எக்ஸாம் போகிறதுக்கு டூ டேஸ் முன்னாடி ஒரு தடவை revise பண்ணிக்கோங்க. அதோட விட்டுருங்க. மற்றதுக்கெலாம் நிறைய டைம் கொடுத்து படிங்க. sychology முன்னாடி படிச்சுட்டு எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை revise பண்ணுறதோட விட்டுருங்க. இது ஓகேனா இதை கண்டினியூ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.